ஹை, ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோ போடுறேங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கோங்க. நாங்கள் வந்து துபாய் போகலான்னு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். எங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இருக்கிற அத்ராவிலிருந்தே வந்து டைரக்ட் ஃப்ளைட் வந்து துபாய்க்கு வந்து விட்டுருந்தாங்க. இந்த ஃப்ளைட் வந்து இந்த நவம்பர் மந்த்லேருந்து தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அத்ராவிலேருந்து துபாய் போகிறதுக்கு ஒன்லி 4 ஹவர்ஸ் தாங்க. இந்த ஏர்போர்ட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் தான். அதனால் இந்த ஜேர்னி என்னவோ எங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சுங்க. இங்கிருந்து ஃப்ளைட் டிக்கெட் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து 25,000 ஆகுதுங்க ஒரு ட்ரிப்புக்கு. ரவுண்டட் ட்ரிப்னால் வந்து 50,000 வருது. அப்ராக்சிமேட்டாக வந்துட்டு ஒருத்தர் துபாய் போயிட்டு வரணுன்னா 50,000 ரூபா ஃப்ளைட் டிக்கெட் மட்டும் சார்ஜ் ஆகுதுங்க. நாங்கள் இ-விசா வந்து ஒரு travel ஏஜென்சி மூலமாக எடுத்திருந்தோம். எனக்கு அவங்க அப்பாவுக்கு வந்து ஒருத்தருக்கு 350 AED வருதுங்க. கவினுக்கு வந்து 100 AED. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இ-விசா சார்ஜ் வந்து 800 AED வருதுங்க. அது வந்து நம்ம இந்திய மதிப்புக்கு வந்து ஒரு 18,500 ரூபா ஆகுதுங்க 3 பேத்துக்கு சேர்த்தி. ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்ததுமே கவின் வந்து அவனுக்கு பிடிச்ச படத்தை பார்க்கறக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டான். எனக்கு வந்து இந்த ஃப்ளைட்டில் வந்து படம் பார்க்குறதெல்லாம் பிடிக்காதுங்க. எனக்கு வந்து வேடிக்கை பார்த்துட்டு வர்றது தான் பிடிக்கும். அது ஜன்னலோரமாக உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு வர்றது வந்து செமையாக இருக்குங்க. நம்ம எவ்வளோ தடவை ஃப்ளைட்டில் வந்து travel பண்ணாலுமே ஒவ்வொரு தடவையும் travel பண்ணுறது வந்து ஒவ்வொரு புது எக்ஸ்பீரியன்ஸாக தாங்க இருக்குது. வின்டரில் சில டைம் வந்து ஃப்ளைட் வந்து டிலே ஆகுங்க. நாங்கள் கூட இன்றைக்கி வந்து ஃப்ளைட் டிலே ஆயிருமோன்னு தான் நினச்சிட்டு ஏர்போர்ட்டுக்கு வந்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து கரெக்டான டைம்லேயே வந்து டேக் ஆஃப் ஆயிடுச்சுங்க. இப்போ நாங்கள் இருக்கிற பக்கம் டெம்பரேச்சர் வந்து -4 டிகிரி செல்சியஸுங்க. ரொம்ப நாள் கழித்து சூரியனை வந்து இன்றைக்கி தாங்க பார்க்குறோம். இங்கே வந்து இவ்வளோ குளிராக இருக்குது. இனி துபாய் போய் பார்த்தா தாங்க தெரியும் அங்கே எந்த அளவுக்கு வந்து கிளைமேட் வந்து வெயிலாக இருக்குன்ட்டு. ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆன உடனேயே வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்து travel கிட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நார்மலாக வந்து சீட்லேயே வச்சுருப்பாங்க. இன்றைக்கி என்னமோ தெரியல, லேட்டாக தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்த ஏர் அஸ்தானா பொறுத்தளவுக்கு வந்து travel கிட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து அவங்க பேக் கொடுப்பாங்க. அதை வந்து தூக்கி போடுறக்கே மனசு வராதுங்க. ஒவ்வொரு தடவை travel பண்ணுறப்பவும் அவங்க கொடுக்குற பேக் வந்து ஒவ்வொரு கலர்ஸில் வெரைட்டியாக இருக்குங்க. இதுக்காகவே வந்து நான் இதை கண்டிப்பாக வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவேங்க. எனக்கு வந்து travel கிட்குள்ளே என்ன பிடிக்குன்னா, இந்த பேக் என்ன கலரில் இருக்கோ அதே கலர்லேயே வந்து பென் கொடுத்துருப்பாங்க. குட்டியாக இருக்குங்க. அது ரொம்ப அழகாக இருக்குங்க. அதுக்காகவே இந்த பேக்கை வந்து நான் மிஸ் பண்ணாமல் எடுத்துகிட்டு போயிடுவேங்க. வெளியில் பாருங்கள், மேகம் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஃப்ளைட்லேருந்து அந்த மேகத்தை பார்க்குறது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதை பார்த்துட்டு வந்ததில் எனக்கு டைம் போனதே தெரியலிங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டே கொடுக்கறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் 3 பேத்துக்குமே வந்து நாங்கள் இந்தியன் மீல்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆனால் ஒரே ஒரு மீல்ஸ் தான் இருந்துச்சுன்னு கவினுக்கு மட்டும் கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து நார்மல் மீல்ஸே வந்து சாப்பிட்டோம். இந்த ஏர் அஸ்தானா பொறுத்த வரைக்கும் ஃபுட்டை வந்து நம்ம குறையே சொல்ல முடியாது. எல்லாமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூடவே வந்து ஜூஸ் எது வேணாலுமே நம்ம வாங்கிக்கலாங்க. நீங்கள் வந்து அன்லிமிட்டடாக ஜூஸ் வாங்கி குடிச்சிக்கலாம். ஆனால் வந்து நிறைய நம்மளால் குடிக்க முடியாது. இதே வந்து ரொம்ப ஹெவி ஆயிருங்க.
எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இந்தியன் மில்ஸ் இல்லாதங்காட்டி அதோட சார்ஜை வந்து அவங்க ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ளைட் ட்ரிப்பில் வந்து நம்ம வந்து அதை வந்து க்ளைம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் துபாயில் வந்து என்னென்ன பிளேஸ் போகலான்னு ஆல்ரெடி டிசைட் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் எதுக்குமே வந்து நாங்கள் டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணலிங்க. நாங்களாக தான் வந்து நேரடியாக போய் தான் டிக்கெட் புக் பண்ணி போனோம். புர்ஜ் கலீஃபாவுக்கு மட்டும்தாங்க ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு வந்து நான் அடுத்தடுத்து வர வீடியோவில் வந்து நாங்கள் எந்தெந்த பிளேஸுக்கு போனோம், எவ்வளோ சார்ஜ் ஆச்சு, அது எப்படி போகலாங்கிறத டீட்டெயில்ஸாக போடுறேன். நீங்கள் மறக்காமல் எல்லா வீடியோஸும் கண்டினியூஸாக பாருங்கள்.